சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான, அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருத்தமான நட்சத்திரங்கள் என்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான வரன் அமையும், ஸோ எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வரனாக அமைந்தால் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும், ஸோ இதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த காலத்துலாம் பார்த்திங்கன்னா நட்சத்திரங்களை மட்டும்தான் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இருந்திருக்கு. பட் ஆனால் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் நட்சத்திரத்தை மட்டும் சேர்க்கறதெல்லாம் கிடையாதுங்க. அதாவது நட்சத்திரம் அப்படின்றது திருமண பந்தத்திற்கு உள்ளே போகிற ஒரு வழி, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் ஆண் பெண்ணுடைய அந்த சார்ட் வந்து மேட்சாக இருக்கா அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கட்டப்பொருத்தம் தான் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே இந்த கட்டப்பொருத்தத்தின் மூலம் தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போது நம்ம வந்து இந்த ஜனன நட்சத்திரம் எந்த ராசியில் நிற்கிதோ அதை தான் ஜனன ராசி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ராசி ஆறு எட்டாக வரக்குள்ள, லக்னம் ஆறு எட்டாக வரக்குள்ளலாம் ஸோ அதை அவாய்ட் பண்ணுற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. முதல்ல சாதகமான நட்சத்திரங்களை நம்ம தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கு பின்னாடி கட்ட பொருத்தத்தில் நிறைய விஷயங்கள் பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வச்சு தான் போகிறீங்க. நட்சத்திர பொருத்தம் பாருங்கள். ஸோ உங்களுடைய நட்சத்திரத்திற்கு குறிப்பிட்ட இந்த நட்சத்திரங்கள் சூட் ஆகுது அப்படின்னா ஸோ அந்த நட்சத்திரங்களை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் கட்ட பொருத்தம் பார்க்கறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கட்ட பொருத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒருவருடைய இரண்டு நான்கு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்றத பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஏழாம் இடம், ஏழாம் இடம் அப்படின்றது களத்திரஸ்தானம். அதே மாதிரி இந்த ஏழாம் அதிபதியோட தொடர்பு கொண்ட கிரகம். ஸோ ஏழாம் இடம் தான் திருமண பந்தத்தை குறிக்கிறது. ஏழாம் அதிபதியின் நிலையை வச்சு தான் ஒருவர் அமையக்கூடிய வரன் இப்படி தான் இருப்பாங்க, இந்த வேலை தான் செய்வாங்க, இந்த குணாதிசயம் தான் அவங்க கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து தீர்மானிக்கிறோம். எந்த நேரத்தில் ஒருவருக்கு திருமணம் நடக்கும், அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும், ஸோ அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த தசாபுக்தி எப்படி இருக்கும், திருமணம் நடந்த உடனே உங்களுடைய செல்வ நிலை எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம், ஸோ இப்படின்னு ஏராளமான அமைப்பு இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு அதாவது தோஷம் இருக்கா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ராகு கேது தோஷம் இருக்கா, இல்லை செவ்வாய் தோஷம் இருக்கா, களத்திர தோஷம் இருக்கா, ஸோ இப்படின்னு பல விஷயங்களை வந்து நம்ம ஒரு ஜாதகத்தில் பார்த்துட்டு தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ணணும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பது, ஸோ இந்த இடங்களை லக்னமாக கொண்டு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வரன் அமையக்குள்ள ஸோ பூர்வ ஜென்ம தொடர்பு அவங்களுக்கு இருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ளேயே இருக்கும். எப்பயுமே இந்த திரிகோண ராசிகள் அப்படின்றது லக்னமாக அமைஞ்சு கணவன் மனைவியாக வரக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுக்குற தன்மை அவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஆணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஸோ ஆணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் வந்து சிம்மத்தில் இருக்குன்னு எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய அமைப்பு இங்கே இருக்கக்குள்ள பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கும், புரிதல் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இருக்கிற குரு பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்னம் ராசியை பார்க்கக்குள்ளேயும் அது சிறப்பாக வேலை செய்யும். இப்போ பெருசாக சண்டை வந்தால் கூட அப்படியே விட்டு கொடுத்து போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி. ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ஆணுக்கு இப்போ மகரத்தில் குரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பெண் கடக லக்னமாக இருக்கக்குள்ள, கன்னி ராசியாக இருக்கக்குள்ள, இல்லை ரிஷப ராசியாக இருக்கக்குள்ள, ரிஷப லக்னம் கடக ராசியாக இருக்கக்குள்ள ரொம்ப ரொம்ப சிறப்பான புரிதல் இவங்களுக்குள்ள இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் பார்த்து பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பொதுவாக திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தோட நான்கு பாதங்களுமே மிதுன ராசியில வரும். நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா ராகு பகவான், ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா புத பகவான். காலச்சக்கரத்திற்கு மூன்றாவதாக வரக்கூடிய இடம்தான் இந்த மிதுன ராசி. அதாவது திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் மற்ற நட்சத்திரம் ராசிகளை விட ஸோ நீங்கள் உங்களோட லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் கொஞ்சம் கவனமாக முடிவெடுங்க. ஏன்னா திருவாதிரையில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையோட மொத்த மாற்றமே உங்களுடைய கல்யாணத்துக்கு பின்னாடி தான் வரும். அது வந்து எய்தர் பாசிட்டிவாக இருக்கலாம் ஆர் நெகட்டிவாக இருக்கலாம். ஸோ திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய மாற்றங்கள் அப்படின்றது உங்களுடைய மேரேஜ்க்கு பின்னாடி நீங்கள் நிச்சயமாக சந்திப்பீங்க. அது உங்களுடைய தொழில் விஷயங்களில் நீங்கள் முன்னேறதா இருக்கட்டும், வேலை விஷயங்களில் முன்னேறதா இருக்கட்டும், இல்லை வாழ்க்கை துணையால் சில சரிவுகளை சந்திக்கிறதா இருக்கட்டும், வாழ்க்கை துணையின் மூலமாக ஒரு மேம்பாடு அடையிறதா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு கல்யாணத்துக்கு பின்னாடி தான் வரும். ஏன்னா திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் நிறைய அடிப்பட்டவங்க அப்படின்றது லைஃப் பார்ட்னரால். ஸோ அதனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைஃப் பார்ட்னருக்கு உண்மையாக இருக்கக்கூடிய விஷயத்த நிச்சயமாக செய்யணும். எந்த ஒரு விஷயம் செய்யக்குள்ளேயுமே அவங்கள மதித்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட எல்லாத்தையுமே வெளிப்படுத்தி நீங்கள் செய்யக்குள்ள அந்த செயல் ரொம்பவுமே வந்து திருவாதிரைக்கு நல்லாயிருக்கும். அதனால் திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்ற சரியான வரனை தேர்ந்தெடுக்கிறது முக்கியம். அதாவது உங்களுடைய லக்னம் என்ன, ஸோ லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி எங்கே இருக்கிறாங்க, அதே மாதிரி உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய லக்னம் என்ன, ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு பொருத்தமான நிலையில் எடுத்துட்டீங்க அப்படின்னா லைஃப் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணோ பையனோ இருக்காங்க, நீங்கள் வரன் பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஸோ உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய பொண்ணோ பையனோ என்ன லக்னம் அப்படின்றத முதல்ல பார்த்துக்கோங்க. இல்லை லக்னம் அப்படின்றது முக்கியம். நட்சத்திரத்திற்கு நான் பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் உங்களுக்கு சொல்லிடுவேன், ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே. அதே மாதிரி லக்னத்தை நீங்கள் எடு எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பெண்ணோ ஆணோ அவங்களுடைய ஜாதகத்துலேருந்து ஒன்றாம் இடத்துலேருந்து எண்ணுங்க, லக்னத்துலேருந்து. ஸோ ஒன்றாம் இடத்துலேருந்து எண்ணி வந்து அஞ்சு ஒன்பது லக்னமாக அமைந்த வரனை பார்க்கறது அப்படின்றது சூட்டபுளாக இருக்கும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கடக லக்னம் உங்கள் பெண்ணோ பையனோ பிறந்திருக்காங்க அப்படின்னா நீங்கள் விருச்சக லக்னத்தை பார்க்கக்குள்ள, மீன லக்னத்தை பார்க்கக்குள்ள கொஞ்சம் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வரும். இந்த ஜாதகங்களை வந்தால் நீங்கள் வந்து விட வேண்டாம். அதே மாதிரி நம்ம நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் திருவாதிரையில் ஆணுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பூசம் கடகராசி, உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள். அப்போ வந்து இது மீன ராசியாக வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் மூன்று நான்காம் பாதங்கள். மிருகசீரிடம் மூன்று நான்குன்னா உங்களுக்கு இது மிதுன ராசியாக வந்துடும். பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள், உங்கள் வீட்டில் பெண்ணுக்கு வந்து திருவாதிரை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆணுக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பூர நட்சத்திரம் சிம்ம ராசி, பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசி, பரணி நட்சத்திரம் மேஷ ராசி, மிருகசீரிடம் நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்கள், அதாவது மிதுன ராசியில் வரும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய நட்சத்திரங்களை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லக்னத்தையும் ஒரு தடவை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொருத்தம் பார்க்க போகலாம். ஸோ அனைவருக்கும் நன்றி.